om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்ல இருந்து உனக்காகவே 786ங்கிற இந்த அதிர்ஷ்ட எண்ணை அனுப்பியிருக்கேன். இதன் மூலமாக 7 7 ஜென்மத்தில் நீ செஞ்ச பாவங்களுக்கும் உன்னுடைய தப்பும் தவறுகளுக்கும் எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சு 8 திசையிலும் உன்னுடைய வெற்றி ஜொலிக்கும்படி ஆறுதலாக உன் மனசுக்கு அரவணைப்பாக நான் இருந்து வெற்றிகளை தருவேன். இப்படி 7 8 6ன்ற எண்ணை தொட்டதின் மூலமாக 7 7 ஜென்மத்திற்கும் 8 திக்குக்கும் உனக்கான வெற்றிகளை நான் உறுதியாக தரணுன்ற முடிவு எடுத்துட்டு தான் இந்த எண்ணையே உன்னை தொடச் சொன்னேன். என் செல்வமே, நீ எப்பவுமே எல்லாருக்கிட்டையும் அன்பாக பேசுகிற, ஆறுதலாக நடந்துக்கிற. ஆனால் மற்றவங்க அப்படி உன்னை நினைக்காம அவங்க இஷ்டத்துக்கு பேசுகிறதும் வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்கிறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ அறியாமலேயே உனக்கு பின்னால் பேசக்கூடிய அந்த மனிதர்களை பற்றி நீ கவலைப்படாத. உனக்கு என்ன நடந்தால் எல்லார் வாயையும் மூட முடியும், எதை செஞ்சு உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்த முடியும், என்னவெல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்க முடியும்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு பிடிச்ச வாழ்க்கையவே உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக தான் உன் அப்பன் murugan இந்த அதிர்ஷ்ட எண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். இதன் மூலமாக உன் வாழ்க்கை தலையெழுத்தே மாறப்போகுது. இத்தனை நாளாக நீ பொறுமையாக இருந்து எல்லா பிரச்சனைகளும் சரியாயிரும் சரியாயிரும்னு பக்தியோட காத்துக்கிட்டு இருந்த. உன்னுடைய பக்தியும் நம்பிக்கையும் பொறுமையும் இப்போது உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க தயாராயிடுச்சு. இத்தனை நாளாக காத்திருந்த நீ இப்போது இன்னும் ஒரு சில நிமிடங்கள் காத்திருந்தா போதும். எதை எதை எப்படி உனக்கு நடத்தி முடிக்கணுமோ அப்படி நான் நடத்திடுவேன் என் செல்வமே. யார்கிட்ட பேசினாலும் பழகுனாலும் எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்குங்கிறத மறந்துடாத. உன் கவனம் எப்போதுமே மனிதர்கள் மீது பேசுவதிலும் அவர்களுடன் பழகுவதிலும் அல்லது ஒரு அளவுக்கு மேலே எல்லையை தாண்டுவதிலும் இருக்கக்கூடாது. உன் கவனம் மொத்தத்தையுமே உன் திறமையின் மீது நீ செலுத்து. ஏன்னா நீ ரொம்ப திறமைசாலியான ஆளாக இருக்க. ஆனால் உன்னுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வர நீ முயற்சி செய்யாம உன்னை சுற்றி இருக்கிற மாயையான விஷயங்கள் உன்னை ஆட்கொண்டு விடுகிறது. அதனால தான் உன் திறமையை வெளிப்படுத்தி உன் வாழ்க்கையில் உன்னை முன்னுக்கு கொண்டு வருவதற்காகவே இந்த அதிர்ஷ்டமான வாய்ப்பையும் உன் கைகளில் கொடுக்க வந்தேன். இப்போது உன் திறமையின் மூலமாகவே நீ பேரும் புகழும் செல்வாக்கும் பெறப்போகிறாய் என் செல்வமே. அது வரைக்கும் பொறுமையாயிரு. இத்தனை நாளாக நான் உன்னை கண்ணீர் வடிக்க விட்டுட்டேன், நீ கவலைப்படுறதை பார்த்தும் உனக்கு உதவி செய்யலைன்னு நீ என் மேலே கோபப்பட வேண்டாம். உன் அப்பன் murugan என் குழந்தையாகிய உன்னை அழுக வச்சா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன். எல்லாத்துக்கும் ஒரு காரணமும் இருக்குது, ஒரு கணக்கும் இருக்குது. என்னால் முடியாததுன்னு எதுவுமே இல்லை என் செல்வமே.
ஒரு சில விஷயங்களை நான் வேணும்னு தான் உனக்கு நடக்காம உன் கைகளில் கொடுக்காம தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் நிச்சயமா உனக்கு தேவையானது எல்லாமே கூடிய சீக்கிரம் உன் கைகளில் வந்து சேரும். இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகளை நிரந்தரமாக்கி அதை உன் கூடவே வச்சுக்கிட்டு கவலைப்பட்டு உன் உடம்பை கெடுத்துக்கிறதும், அல்லது தற்காலிகமாக நினச்சி அதை தூக்கி எறிஞ்சிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதும் உன் கைகளில் தான் இருக்குது. கவலைகள் யாருக்கு தான் இல்லை? அவங்க எவ்வளோ பெரிய அலுவலக அதிகாரியாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தையே ஆளுகிற தலைமை ஆளாக இருந்தாலும் சரி, அல்லது காசு பணம் வச்சிருக்க கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கவலை இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த கவலையை நிரந்தரமாக நீ உன் கூடவே வச்சுக்கிட்டீன்னா நீ நோயாளியாக மாறி போயிடுவ. அதை தற்காலிகமாக நினச்சி அதை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க போனீனா நீ புத்திசாலியாக இருப்பாய் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் வேணும்னா உன்கிட்ட இருக்க காசு பணத்தை வச்சு உன்னை உயர்வாகவும் உறவாகவும் மனிதராகவும் மதிக்கலாம். ஆனால் எப்போவுமே பணத்தை வச்சு எந்த மனிதனுக்கும் நீ மதிப்பும் மரியாதையும் கொடுக்க வேணாம். மனுஷனை மனுஷனா மட்டும் பாரு. வெற்று காகிதமான அந்த பணத்துக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்போட சமமாக நினைக்காதே என் செல்வமே. ஏன்னா வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. எப்போது யாருடைய தலையெழுத்தை எப்படி மாற்றுவேன்னு இங்கே யாருக்குமே தெரியாது தானே. அப்படிதான் உன் தலையெழுத்தை உயர்வானதாகவும் சிறப்பானதாகவும் மாற்றி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை உதாசீனப்படுத்துகிறவங்க, உன்னை அலட்சியமாக நினைக்கிறவங்க கிட்ட போய் நீ அடிபணிஞ்சு மண்டியிடக்கூடாது. அவங்க முன்னால தான் நீ சிறப்பாக வைராகியமாக வாழ்ந்து காட்டணும். அப்போது நீ யாரு, உன் அருமை பெருமை திறமை என்னங்கிறத நிச்சயமாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க. என் அப்பன் murugan எனக்கு துணையாக இருக்காருன்ற நம்பிக்கையோட நீ முன்னேறி போகும்போது என் துணை எப்போதுமே உனக்கு இருக்கும் என் செல்வமே. இந்த உலகமே பணத்துக்கு பின்னால் தான் போய்கிட்டு இருக்கு. பணத்துக்காக எத்தனையோ பேர் பொய் சொல்வதும் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறதுமாக இருக்காங்க. ஆனால் காசை சம்பாதிக்கிறத எப்படி யார் வேணும்னாலும் செய்யலாம். அதை நியாயமாக நேர்மையான முறையில் யாரையும் ஏமாத்தாம யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம சம்பாதிக்கிறதுங்கிறது தானே ஒரு பெரிய விஷயம். நீ பணக்காரராக வாழணும், நிம்மதியாக வாழணும், நீண்ட ஆயுளோட வாழணும்னா உனக்குன்னு சில உறவினர்களை வச்சுக்கிட்டு நல்லது கெட்டதுக்கு எல்லாரோடும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கும் போது நீ எதிர்பார்த்த பணமும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் தானாகவே உனக்கு வந்து சேர்ந்துடுங்கிறது தான் எழுதப்படாத உன் தலையெழுத்து. நீ எத்தனை தடவை தடுக்கி விழுந்தாலும் உன்னை தாங்கி பிடிக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற?
இந்த உலகத்துல வசதியா வாழணும்னு நினச்சி வேலை செய்கிறவங்களை விட தன் பிள்ளைகள் வறுமை இல்லாமல் கஷ்டப்படாமல் வாழணுங்கிறதுக்காக வேலை செய்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும், அவங்கள சுகமாக சந்தோஷமாக வளர்க்கணும். எனக்கு கிடைக்காததெல்லாம் என் பிள்ளைகளுக்கு கிடைச்ச அவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் எல்லாத்தையும் உன் பிள்ளைங்களுக்கு நீயே செஞ்சிட்டினா, அவர்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம நீயே எல்லாத்தையும் செய்யணும்னு நினச்சினா, நாளைக்கு அவர்கள் வாழ்க்கையில அவங்களால எப்படி எதிர்கொள்ள முடியும்? எல்லாத்துக்கும் நான் நான் நீயே நின்று செய்யும் போது நாளைக்கு அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் தனியாக எதிர்கொள்ளக்கூடிய துணிவை யார் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க? எதுவாக இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ அவரவர்களே அவர்கள் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக்கு. எல்லாமே சுலபமாக கிடச்சிருன்ற எண்ணம் அவர்களுக்கு வரவே கூடாது. கஷ்டப்பட்டாதான் காசு பணம் சம்பாதிக்க முடியும். சும்மா உக்காந்தா உடல்ல வேர்வை வராமல் இருந்தா வாழ்க்கையை வாழ முடியாதுங்கிறத உன் பிள்ளைகளுக்கு நீ தெரியப்படுத்து. வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் எல்லாமே கலந்து தான் இருக்கும். அதை சமாளித்து சகிச்சு நீ தான் வாழணுன்ற அந்த பொறுமையான எண்ணத்தையும் உன் பிள்ளைகளுக்கு நீ கற்றுக்கொடு. இத்தனை நாளாக நீ வாழ்ந்த வாழ்க்கையில நீ அனுபவிச்ச கஷ்டம் ஒரு மடங்குனா இப்போது சந்தோஷத்தை 10 மடங்காக நான் உனக்கு கொடுக்குறேன். உனக்கு பயமே வேண்டாம் என் செல்வமே. உன் மனசுல பல வருத்தங்களையும் கஷ்டங்களையும் வச்சுக்கிட்டு நீ நிம்மதியில்லாமல் தவிப்பது எனக்கு தெரியும். அதனால தான் உன் கஷ்டத்தையும் மன வருத்தத்தையும் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக உன் அப்பன் murugan இந்த அதிர்ஷ்ட எண்ணை உன்னை தொட சொன்னேன். இதுவரைக்கும் எத்தனையோ விதமான பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் இடைஞ்சலையும் தாண்டி தான் நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. உன்னை சுற்றி பல சோகங்களும் கஷ்டங்களும் சூழ்ந்து இருந்தாலும் நீ என்னை பிரார்த்தனை செய்யும் போது மகிழ்ந்து போகிறாய். என் மேலே நம்பிக்கை வச்சு எப்படியாவது நான் உனக்கு உதவி செஞ்சு காப்பாற்றுவேன்னு நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கன்னு எனக்கு தெரியும் என் செல்வமே. அதனால தான் உன் மனசுக்கு மகிழ்ச்சி தரும் விதமாக நீ நினச்ச விஷயங்களையெல்லாம் நல்லபடியாக முடித்து தருவதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். யார் மனசை எப்படி மாத்துனா உன் வாழ்க்கை எப்படி சரியாகும், யார் மனசை மாற்றி நீ நினச்ச விஷயத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன் வாழ்க்கையை சீராக்கும் விதத்தில், சரியாகும் விதத்தில், உன் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும் விதத்தில் அனைத்தையுமே உனக்காக நான் செஞ்சு தர தயாராயிட்டேன். நீ சந்தோஷமாக வாழ்கிறங்கிறத விட எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வேற வழியே இல்லாமல் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கங்கிறது எனக்கு தெரியும் என் செல்வமே.
ஆனால் அறிவும் பொறுமையும் பக்குவமும் உண்மையும் நேர்மையும் உன்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன்னுடைய அறிவுதான் உனக்கு விலைமதிப்பற்ற செல்வமாக இருந்து இன்னுமே உன் வாழ்க்கையில உனக்கு பொருளாதார வசதியை அதிகப்படுத்தும். உன்னுடைய பொறுமைதான் உனக்கு பலமான ஆயுதமாக இருந்து எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வருவதற்கான வழிகளை உனக்கு காட்டும். உன்னுடைய உண்மையும் நேர்மையும் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்துமேன் செல்வமே. நீ யார்கிட்ட வேணாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து இறங்கிப்போ. ஆனால் உன்னை வேணாம்னு சொல்கிறவங்க கிட்டையும் உன்னை மட்டமாக நினைக்கிறவங்க கிட்டையும் நீ ஒரு துளி கூட இறங்கி போகக்கூடாது. எல்லார்ட்டையும் போய் எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைக்காத. உனக்கு என்னவோ உன் மனசு கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்னு நினச்சி சொல்கிற. ஆனால் நீ கவலைப்பட்டு சொல்கிற விஷயங்களை எல்லாம் அவங்க கதையாக கேட்டு கடந்து போய்கிட்டே இருக்காங்க. நீ சொல்கிறத கேட்கறதுக்கு எல்லாருக்கும் காதுகள் இருந்தாலும் உனக்காக வருத்தப்படவும் உனக்காக ஆறுதல் சொல்லவும் யாருக்குமே மனசு இல்லை. ஆனால் உனக்கான மகிழ்ச்சியை தர்றதுக்கும் உன் மனசுக்கு நிம்மதியை தர்றதுக்கும் நான் இருக்கேன் என் செல்வமே. நீ தேவையில்லாம மனசு வருத்தப்பட்டு கவலைப்படாத. உனக்காக யாரும் இல்லைன்னு நீ ஒருபோதும் நினைக்கவே கூடாது. நீ போகும் வழியெல்லாம் நான் உனக்கான பாதையை உருவாக்குறேன். உன் வாழ்க்கைக்கு முதலும் முடிவுமாக நான் எப்போதுமே இருப்பேன் என் செல்வமே. மற்றவங்க விரும்பினதையெல்லாம் நீ பேசணும். நீ பேசுறது எல்லாருக்கும் பிடிச்ச விதமாக இருக்கணும். நீ உடை உடுத்துவதும் நீ நடந்துக்கிறதும் எல்லாருக்கும் பிடிக்கணும். உன்னை எல்லாருக்கும் பிடிச்ச ஆளாக இருக்கணும்னு நீ ஒருபோதும் யோசிக்காதே. இந்த உலகத்தில் அது முடியாத காரியம். மற்றவங்களுக்கு பிடிச்சது போல நீ இருக்கணும், மற்றவங்களுக்கு பிடிச்சதை நீ செய்யணும்னா அது நீ நடிச்சா பொய் சொன்னா மட்டும்தான் முடியும். ஏன்னா இந்த உலகத்தில் யாருமே யார் செய்கிறதையும் முழுசாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனமுடையவர்களாக நிச்சயமாக இருப்பது கிடையாது. அதனால் நீ விரும்பினதை உனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, உனக்கு வலியையும் வேதனையும் கொடுக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஏற்றார் போல நல்வழிகளை காட்டுவதற்கு நான் வந்துட்டேன். நீ இதுவரைக்கும் நடந்த விஷயங்களை எல்லாம் மெதுவாக யோசனை செஞ்சு பாரு. அதில் எது சரி எது தப்பு, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இனிமே அதை பின்பற்றி உன் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கேற்ற நல்ல விஷயங்களை மட்டும் தொடர்ந்து செய்தால் போதும். எல்லாத்துக்கும் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஆசைப்படுறது போல நடக்காது. ஆனால் இப்போது உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் தலையெழுத்தை உனக்கான நல்லது நடக்கும் விதமாக மாற்றி அமைக்கிறேன். இனி எல்லாமே உன் விருப்பப்படி நல்லதாகவே நடக்கப் போகுது.